இப்போ நான் சொல்ல போகிற சம்பவம் உங்களுக்கு சங்கடத்தை ஏற்படுத்தலாம், ஆனால் ரொம்ப முக்கியமான செய்தி.
ஆல்ரெடி மூணு சிசேரியன் பண்ண பெண்ணுக்கு வந்து நாலாவது முறையா இயற்கை முறையில பண்ண போறேன் அப்படின்றது தவறானது. அக்குபங்சர்ல வந்து நம்ம பெயினை வந்து நம்ம குறைக்கலாம். பட் அந்த ஒரு சிகிச்சை முறை மட்டுமே டெலிவரி கண்டக்ட் பண்றதுக்கு போதுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது.
அந்த காலத்துலலாம் எப்படி புள்ள பெத்தாங்க? எல்லாருக்கும் நார்மல் டெலிவரி தான் ஆச்சு. சிசேரியன் பண்ணியா புள்ள பெத்தாங்க? இப்பதான் பணத்துக்காக சிசேரியன் பண்றாங்க, ஹாஸ்பிட்டல் பில்லுக்காக சிசேரியன் பண்றாங்க. நார்மல் டெலிவரியே நடக்கிறது இல்ல. நான் சொல்றது மகப்பேறு ட்ரீட்மெண்ட்காக மட்டும். ஹாஸ்பிட்டல் பில்லுக்காக ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ண சொல்றாங்க. நார்மல் டெலிவரி ஆகிற மாதிரி இருந்தாலும் பணத்துக்காக சிசேரியன் புஷ் பண்றாங்க. இப்பெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிற ஆட்களா நீங்க இருந்தீங்க அப்படின்னாலும் சரி, என் ஒய்ஃபை நான் ஹாஸ்பிட்டலுக்குலாம் கூட்டு போக மாட்டேன், எதுக்கு அப்பப்ப செக்அப் பண்ணிக்கிட்டு, யூடியூப்லேயே நிறைய டிப்ஸ் இருக்கு, அதை பார்த்து நான் வந்து நார்மல் டெலிவரிக்கு ஒய்ஃபை புஷ் பண்ணுவேன் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கிற ஆட்களா இருந்தாலும் சரி, உங்களுக்கான வீடியோ தான். இதயத்தை கிழிக்கக்கூடிய ஒரு சம்பவம் நடந்திருக்கு. என்ன நடந்துச்சு அப்படின்றத டீட்டெயிலாக பார்ப்போம். ரெண்டாயிரத்தி பதினெட்டுல திருப்பூரை சேர்ந்த கிருத்திகா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல கிருஷ்ணகிரியை சேர்ந்த லோகநாயகி, இவங்க ரெண்டு பேருமே இப்போ உயிரோட இல்லை. இவங்களோட வரிசையில ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இப்போ thiruvananthapuram த்தை சேர்ந்த சமீராவும் சேர்ந்திருக்காங்க. சமீராக்கு முப்பத்தாறு வயசு. முதல் திருமண வாழ்க்கை சரியா அமையாததுனால சட்ட ரீதியா விவாகரத்து வாங்கி கணவன் இருந்து பிரிஞ்சு வாழ்ந்துகிட்டு இருந்திருக்காங்க. முதல் திருமண வாழ்க்கை மூலமா சமீராக்கு ஒரு குழந்தை, அதுவும் அந்த குழந்தை பிறந்தது நார்மல் டெலிவரி கிடையாது, சிசேரியன் மூலமா பிறந்த குழந்தை தான். அதுக்கப்புறம் நயாஸ் அப்படின்ற நபர் சமீராவை ரெண்டாவதா திருமணம் செஞ்சிருக்கார். நயாஸ்க்கும் இது ரெண்டாவது திருமணம் தான். ஏற்கனவே திருமணமாகி ஒரு மகள் இருக்கா நயாஸ்க்கு. சமீராவை மேரேஜ் பண்ணதுக்கு அப்புறம் சமீராக்கு ரெண்டு குழந்தை பிறந்திருக்கு. இந்த ரெண்டு குழந்தைகளுமே சிசேரியன் மூலமா பிறந்த குழந்தைகள் தான். ஸோ மொத்தமா சமீராக்கு பிறந்த மூன்று குழந்தைகளுமே சிசேரியன் மூலமா பிறந்த குழந்தைகள் தான். நார்மலா ஒரு குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் அடுத்த குழந்தைக்கு ஒரு ரெண்டு வருஷம் கேப் விட்டுக்கோங்க, இல்லை அட்லீஸ்ட் ஒரு வருஷத்துக்கு மேலேயாவது கேப் விட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லி பொதுவாக மருத்துவர்கள் வந்து அட்வைஸ் பண்ணுவாங்க. அதுவும் குறிப்பா சிசேரியன்ல ஒரு குழந்தை பிறந்துருச்சு அப்படின்னா ரொம்ப கவனமா பார்க்கணும், ரெண்டு வருஷம் கண்டிப்பா நீங்க வந்து கேப் எடுத்துக்கணும், ஏன்னா அந்த ஸ்டிச்லாம் வந்து நார்மல் ஆகிறதுக்கே ஒரு வருஷத்துக்கு மேல ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா சமீராக்கு மூணாவது குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் ரெண்டு மாசத்துல நாலாவதா பிரெக்னென்ட் ஆயிருக்காங்க. அதாவது நயாச ரெண்டாவது திருமணம் செஞ்சதுக்கு அப்புறம் ரெண்டாவது குழந்தை பிறந்த ரெண்டு மாசத்துக்குள்ளேயே மூணாவதா பிரெக்னென்ட் ஆயிருக்காங்க சமீரா. அதுக்கப்புறம் thiruvananthapuram த்துல காரக்கா மண்டபம் அப்படின்ற ஒரு இடத்துல வாடகைக்கு வீடு எடுத்து சமீராவை தங்க வச்சிருக்காரு நயாஸ். இங்க இருந்து தான் கிரைம் சீனோட தொடக்கமே ஸ்டார்ட் ஆகுது. என்ன அப்படின்னா, இந்த காரக்கா மண்டபம் பகுதியில் ஆஷா ஒர்க்கர்னு சொல்லக்கூடிய நேஷனல் ஹெல்த் மிஷனுக்கு கீழே இயங்கக்கூடிய சுகாதார பணியாளர்கள் பிரெக்னண்டா இருக்கக்கூடிய பெண்களுக்கு கவுன்சிலிங் கொடுக்கறதுக்காகவும் பிரெக்னென்ட் உமன் குறித்த சர்வே எடுக்கிறதுக்காகவும் ஒவ்வொரு ஸ்ட்ரீட்டா போறாங்க, அதாவது ஒவ்வொரு தெருவா போறாங்க. சமீரா பிரெக்னண்டா இருக்கிறது சமீராவோட பக்கத்து வீட்டுக்காரங்களுக்குலாம் தெரிஞ்சிருக்கு. அதாவது சமீரா சொல்லியோ நயாஸ் சொல்லியோ தெரியல, சமீராவோட வயிறு பெருசா இருந்திருக்கு. அதை வச்சு இவங்க ஜட்ஜ் பண்ணியிருக்காங்க. ஓகே, மேபி பிரெக்னெண்டா இருக்காங்க அப்படின்ற மாதிரி ஜட்ஜ் பண்ணியிருக்காங்க. அந்த டைம்ல தான் இந்த ஆஷா ஒர்க்கர்ஸ் வந்து இந்த மாதிரி சமீரா இருக்கிற ஏரியால ஒவ்வொரு வீடா பூந்து செக் பண்றாங்க. யாராவது பிரெக்னென்ட் உமன்ஸ் இருக்காங்களா, அப்படி பிரெக்னெண்டா இருந்தா எங்க ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாங்க, குறிப்பிட்ட சில மாத்திரைகள் வந்து அவங்க கரெக்டா எடுக்கிறாங்களா அப்படின்ற மாதிரி செக் பண்றாங்க. அப்போதான் சமீரா வீட்டை காமிச்சு இங்க இருக்கிறவங்க பிரெக்னெண்டா இருக்காங்க அப்படின்னு நினைக்கிறோம், சந்தேகமா இருக்கு, நீங்க போய் செக் பண்ணிக்கோங்க அப்படின்னு பக்கத்து வீட்டுல இருக்கிறவங்க எல்லாம் சொல்றாங்க. உடனே ஆஷா ஒர்க்கர்ஸை சேர்ந்தவங்க சமீரா வீட்டுக்கு போய் நேரடியா கேட்கறாங்க. அப்பதான் பயங்கரமான ஷாக். என்ன அப்படின்னா, சமீரா பிரெக்னென்ட் ஆகி எட்டு மாசம் ஆச்சு. பிரெக்னென்ட் ஆனதுக்கு அப்புறம் எந்த ஹாஸ்பிட்டலுக்கும் நயாஸ் கூப்பிட்டு போகல. யூடியூப் வீடியோவை பார்த்தும் அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட்டை ஃபாலோ பண்றதாவும் சொல்லியிருக்காங்க. இதை கேட்ட ஆஷா ஒர்க்கர்ஸுக்கு உண்மையிலே பேரதிர்ச்சியா இருந்திருக்கு. கூடுதலா சமீரா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, எனக்கு இதுல இஷ்டமே இல்ல, ஹஸ்பண்ட் சொல்றதுனால ஃபாலோ பண்றேன், எனக்கு வேற வழி இல்ல, செகண்ட் மேரேஜ் அப்படின்றதுனால அவரோட பேச்சை தான் கேட்டாகணும், அவர் பேச்சை மீறி என்னால எதுவுமே செய்ய முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கு ஹெல்த் டிபார்ட்மெண்ட்டை சேர்ந்தவங்க என்ன சொல்லியிருக்காங்க, நாங்க உங்க ஹஸ்பண்ட் கிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் அதுக்கு சமீரா அதெல்லாம் வேண்டாம், பிரச்சனை வேணாம்னு சொல்லியிருக்காங்க. எனக்கு பயமா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா கண்டிப்பா பேசணும், ஏன்னா இது வந்து சரி கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லி கன்வின்ஸ் பண்ணி நயாஸ் எப்ப வீட்டுக்கு வருவாருன்னு கேட்டு தெரிஞ்சுட்டு நயாஸ் எப்ப வீட்டுல இருக்காரோ அப்போ மறுபடியும் ஆசா ஒர்க்கர்ஸை சேர்ந்தவங்க வந்திருக்காங்க. நயாஸ்ட பேசியிருக்காங்க. நயாஸ் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு, இது என்னோட ஒய்ஃப், என்னோட ஒய்ஃபை பார்த்துக்க எனக்கு தெரியும், பக்கத்து வீட்டுக்காரங்க, எதிர்த்த வீட்டுக்காரங்க, ASHA workers, Kerala health department யாரும் இங்க தலையிட வேண்டாம் அப்படின்ற மாதிரி ரொம்ப ஹார்ஸாவே சொல்லியிருக்காரு. இன்னொரு டைம் சிசேரியன் நடக்க நான் அலோவ் பண்ண மாட்டேன், அவளுக்கு நார்மல் டெலிவரி நடக்கும், அதாவது சமீராக்கு நார்மல் டெலிவரி நடக்கும், அதுவும் என்னோட வீட்டில் வச்சு நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ உடனே ஹெல்த் டிபார்ட்மெண்ட்டை சேர்ந்த பணியாளர்கள் என்ன பண்றாங்க, காவல்துறைக்கு தகவல் கொடுக்குறாங்க. ஸோ லோக்கல்ல இருக்கக்கூடிய காவல் நிலையத்திலிருந்து போலீஸ் ஆஃபீஸர்ஸ் வந்து சொல்றாங்க. அப்பவும் நயாஸ் கேட்கல. லோக்கல்ல இருக்கக்கூடிய வார்டு கவுன்சிலர் அவங்களும் வந்து பேசுறாங்க, அப்படின்னாலும் நயாஸ் கேட்கல. யூடியூப்ல நிறைய டிப்ஸ் கிடைக்குது, யூடியூப்பை நான் ஃபாலோ பண்றேன், அக்குபஞ்சர் டாக்டரையும் நான் ஃபாலோ பண்ணிக்கிறேன், அவர் எனக்கு ஹெல்ப் பண்றதுக்கு இருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்பவும் இவங்க எல்லாருமே ஹெல்த் டிபார்ட்மெண்ட்டை சேர்ந்தவங்க, காவல்துறையை சேர்ந்தவங்க, லோக்கல் வார்டு கவுன்சிலர் எல்லாருமே என்ன சொல்லியிருக்காங்க, இதுக்கு அக்குபங்சரும் யூடியூப் வீடியோவும் ஹெல்ப் பண்ணாது, தயவுசெய்து புரிஞ்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி இவங்களும் ஹார்ஸா சொல்லியிருக்காங்க, கெஞ்சி பார்த்துருக்காங்க. பட் நயாஸ் எதையுமே கேட்கறதா இல்லை. இது நடந்த கொஞ்ச நாள், அதாவது கடந்த மாசம் வந்து சமீராக்கு திடீர்னு வந்து மயக்கம் ஏற்பட்டிருக்கு. மயக்கம் ஏற்பட்டு கீழே விழுந்திருக்காங்க. உடனே பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே சமீராவை உடனே ஹாஸ்பிட்டல் கூட்டு போயிருக்காங்க. ஏன்னா அப்போ நயாஸ் வீட்டில் இல்லை. ஹாஸ்பிட்டல் கூட்டு போயிட்டு ட்ரீட்மெண்ட் முடிச்சுட்டு வீட்டுக்கு கூட்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் நயாஸ் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, பக்கத்து வீட்டுக்காரங்க யார் கூடயும் நீ பேசக்கூடாது, என் பேச்சை மீறி நீ பேசுற அப்படின்னா உன்னை நான் டிவோர்ஸ் பண்ணிடுவேன் அப்படின்ற மாதிரி சொல்லி மிரட்டியிருக்காங்க. ஆல்ரெடி ஒரு மேரேஜ் ஆகி ஒரு குழந்தை இருக்கு. இப்போ செகண்ட் மேரேஜ் நடந்து இப்போ ரெண்டு குழந்தை இருக்கு, நாலாவது குழந்தை வயிற்றுல இருக்கு. ஸோ சமீராக்கு வேற வழியே தெரியல.
நயாஸோட பேச்சை கேட்டே ஆகணும் அப்படின்ற மாதிரியான சுச்சுவேஷன். நயாஸ்க்கு கிட்டத்தட்ட பயந்து இருந்திருக்காங்க, இந்த சொசைட்டியை நினைச்சு பயந்துருக்காங்க அவங்க. ஸோ வேற வழியே இல்லை, இதை வந்து இது ஒரு பிரச்சனையாக்கி நான் போனேன் அப்படின்னா அவங்க வீட்லையும் வருத்தப்படுவாங்க அப்படின்னு நினைச்சிருக்கலாம். ஸோ அதனால நயாஸோட பேச்சை கேட்கறதுக்கு சமீரா தயாராகிட்டாங்க. இந்த நிலையில தான் கடந்த இருபதாம் தேதி, அதாவது போன வாரம் செவ்வாய்க்கிழமை, ஈரக்குலை நடுங்கிடுச்சுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த அளவுக்கு ஒரு கோர சம்பவம் நடந்திருக்கு. என்ன அப்படின்னா பதினெட்டாம் தேதி பத்தொன்பதாம் தேதி, அதாவது ஞாயிற்றுக்கிழமை திங்கட்கிழமையே சமீராக்கு பிரசவ வலிக்கான சிம்டம்ஸ் தெரியுது. ஆனா நார்மல் டெலிவரி நடக்கணும், அதுவும் வீட்டிலேயே நடக்கணும்னு கணவர் நயாஸ் அடம்பிடிச்சிருக்கார். இரக்கமே இல்லாத நயாஸ் என்ன பண்றாரு, தன்னோட முதல் மனைவியையும் தன்னோட மகளையும் உதவிக்கு கூப்பிடுறாரு. அதாவது தன்னோட முதல் மனைவிக்கு பிறந்த மகள் வந்து அக்குபஞ்சர் சார்ந்து தான் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க ரெண்டு பேரையும் சமீரா இருக்கிற வீட்டுக்கு வர வச்சிருக்காரு உதவிக்காக. இந்த நிலையில தான் கடந்த செவ்வாய்க்கிழமை, அதாவது இருபதாம் தேதி காலையில சமீராக்கு பிரசவ வலி ஸ்டார்ட் ஆயிருக்கு. கூட நயாஸ் இருக்காரு, நயாஸோட முதல் மனைவி, அவங்களோட மகள் இருக்காங்க. நேரம் போயிட்டே இருக்கு. சமீராவுக்கு வந்து வேதனை அதிகமாகிட்டே இருந்திருக்கு, வலியில துடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனா நயாஸ் மனசாட்சியே இல்லாம நார்மல் டெலிவரி நடக்கணும் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ண வச்சிருந்திருக்காங்க. வலியில கத்திருக்காங்க, துடிச்சிருக்காங்க. ஒரு கடத்துக்கு மேல குழந்தையோட தலை வெளியில வர ஆரம்பிச்சிருக்கு. நினைச்சு பாருங்க அந்த சுச்சுவேஷனை ஜஸ்ட் கண்ணு முன்னாடி இமேஜின் பண்ணி பாருங்களேன், எவ்வளவு வேதனை அனுபவிச்சிருக்கோம் அந்த பொண்ணு. குழந்தையோட தலை வந்து வெளியில வர ஆரம்பிச்சிருக்கு, உதிரப்போக்கு அதிகமாயிருக்கு, ப்ளீடிங் அதிகமாயிருக்கு, நிக்கவே இல்லை ப்ளீடிங். ஒரு கடத்துக்கு மேல வந்து சமீரா வந்து மயக்கம் அடைகிறாங்க, சுயநினைவை இழக்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணன்னு தெரியாம ஹாஸ்பிட்டலுக்கு போகலான்னு முடிவு பண்ணி ஆம்புலன்ஸ் வர வச்சிருக்காங்க. ஆம்புலன்ஸ் வந்ததுக்கு அப்புறம் தான் பக்கத்து வீட்டிலலாம் தெரியுது இப்படி சமீராக்கு பிரசவ வலி ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. சரி ஓகே, ஆம்புலன்ஸ் வந்துருச்சு, எவ்வளோ சீக்கிரம் ஆம்புலன்ஸ்ல ஹாஸ்பிட்டல் கூட்டு போறாங்களோ அவ்வளோ சீக்கிரம் வந்து சமீராவை காப்பாத்திரலாம், அந்த குழந்தையோட உயிரை காப்பாத்திரலாம் அப்படின்னு நினைச்சா அதுவும் நடக்கல. ஒரு பொண்ணு எவ்வளோ வேதனை தான் தாங்கும், யாருக்குமே இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் வரக்கூடாதுங்க. அப்படி என்ன சுச்சுவேஷன் அப்படின்னா, வீடு இருக்கிறது முதல் மாடியில இருக்கு, சின்ன ஸ்டெப்ஸ் தான், சமீராவால நடந்து வர முடியாது. சரி ஓகே, சமீராவை தூக்கிட்டு வரலாம்னா குழந்தையோட தலை வெளியில வர ஆரம்பிச்சிருக்கு, ஸோ தூக்கிட்டும் வர முடியாது. அப்படின்றதுனால வேற வழியே இல்லாம தொண்ணூறு கிலோ எடை இருந்த சமீராவை கயிறு கட்டி கீழே இறக்கியிருக்காங்க. எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கும் அந்த பொண்ணு. அந்த காட்சிகளை கண்ணு முன்னாடி நினைச்சு பார்த்தா அவ்வளோ வேதனை ஏற்படுத்துது, வலியில எப்படி துடிச்சிருக்கும். சரி, இவ்வளோ கஷ்டப்பட்டு ஹாஸ்பிட்டல் கொண்டு போயிருக்காங்க, எப்படியாவது சமீராவும் சமீராவோட குழந்தையும் வந்து காப்பாற்றப்படணும்னு பக்கத்து வீட்டுக்காரங்க, ஆஷா ஒர்க்கர்ஸ்னு எல்லாரும் ப்ரே பண்றாங்க. ஆனா ஹாஸ்பிட்டல் போய் செக் பண்ணதுல அந்த பச்சை மண்ணோட உயிரும் போயிடுச்சு, சமீராவோட உயிரும் போயிடுச்சு. முதல் கல்யாணம் சரியா அமையல அப்படின்னு சொல்லி டிவோர்ஸ். சரி, குழந்தை கூட ஹாப்பியா வாழ்ந்திருக்கலாம். ஆனா யாரோட கட்டாயத்தின் பேர்ல அவங்க செகண்ட் மேரேஜ் பண்ணாங்கன்னு தெரியல. சரி, செகண்ட் மேரேஜ்லயாவது அவங்க ஹாப்பியா இருந்தாங்க அப்படின்னா அதுவும் இல்லை. மூணு சிசேரியன் நடந்திருக்கு. நாலாவதா வலி வந்து துடிச்சப்போ வார்த்தைகளால விவரிக்க முடியாத சுச்சுவேஷன். இந்த மாதிரியான சுச்சுவேஷன் எந்த பொண்ணுக்கும் வரக்கூடாது அப்படின்னு தான் நினைக்க தோணுது. ஒரு மாசத்துக்கு முன்னாடி காவல்துறை சார்பா பேசும்போதோ இல்ல ஹெல்த் டிபார்ட்மெண்ட் மூலமா பேசும்போதோ சமீரா குடும்பத்திலேருந்து யாரையாவது வர வச்சு சமீராவை அவங்க குடும்பத்தை சேர்ந்தவங்க கூட அனுப்பி வச்சிருந்தா இதெல்லாம் நடந்திருக்குமா, ரெண்டு உயிரை காப்பாத்திருக்கலாமே அப்படின்னு கேட்க தோணுது. ஆனா என்ன கேட்டு என்ன பயம், இப்ப ரெண்டு உயிர் போயிடுச்சு. எல்லாத்தையும் விட கொடுமை சமீராவோட மூணு குழந்தைகளோட நிலைமை. மூணாவது குழந்தை பிறந்து இன்னும் ஒரு வருஷம் தான் ஆயிருக்கு. அந்த குழந்தைகளோட வாழ்க்கை பயணத்தை நினைச்சா பயமாவும் வருத்தமாவும் இருக்கு. இப்ப நயாஸை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. நயாஸ்ட விசாரிச்சதுல accupanchar treatment கொடுக்குற சிஹாப்தீன் சொல்லி தான் நான் எல்லாம் ஃபாலோ பண்ணேன்னு சொல்லியிருக்காரு. ஸோ சிஹாப்தீனையும் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. accupanchar treatment கொடுத்துட்டு இருந்த சிஹாப்தீன் மேல கடந்த ஆண்டு செப்டம்பர் மாசத்திலேயே ஸ்பெஷல் பிரான்ச் டிபார்ட்மெண்ட்டை சேர்ந்தவங்க சிஹாப்தீன் ஃபேக்கா accupanchar treatment கொடுத்துக்கிட்டு இருக்காருன்ற மாதிரியும் சர்க்கரை நோயை நான் கியூர் பண்ணி தரேன்னு ஃபேக்கா ப்ராமிஸ் பண்ணி நோயாளிகளை ஏமாத்துறதாகவும் ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க. ஆனா அது குறித்து சிஹாப்தீன்ட்ட விசாரணை நடத்தப்பட்டதா இல்ல ஏதாவது ஆக்ஷன் எடுக்கப்பட்டுச்சா அப்படின்ற எந்த தகவலும் இல்லை. இதுக்கிடையில தான் சமீரா கணவர் நயாஸ் சிஹாப்தீனை மட்டும் தான் சமீராக்கு ட்ரீட்மெண்ட் பார்க்க அலோவ் பண்ணியிருக்கார். சிஹாப்தீனை முழுமையா நம்பியிருக்கார். ஸோ அந்த அக்குபஞ்சர் மேல இருந்த நம்பிக்கையில தான் மூத்த மகளையும் அக்குபஞ்சர் படிக்க வச்சாரா அப்படின்னு தெரியல. சிஹாப்தீனுமே நயாஸ் வீட்டுக்கே வந்து ரெண்டு டைம் வந்து சமீராக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்ததா பக்கத்து வீட்டுக்காரங்களாம் சொல்றாங்க. சிஹாப்தீனை போலீஸ் ஸ்டேஷன் கூப்பிட்டு வரும்போது அங்க ஆல்ரெடி விசாரணை செய்யப்பட்டு கைது செய்யப்பட்டிருந்த நயாஸ் வந்து அடிக்க முயற்சி செஞ்சிருக்கார். எல்லாமே இவனை நம்பி தான் நான் பண்ணேன், நான் மோசம் போயிட்டேன் அப்படின்னு சொல்லி அழுதுருக்கார். இப்ப அழுது என்ன பயம்? இப்போ நயாஸோட முதல் மனைவி மேலையும் கேஸ் ரிஜிஸ்டர் செய்யப்பட்டிருக்கு. பட் அவங்களையும் கூடிய சீக்கிரத்துல அரெஸ்ட் பண்ணுவாங்க. போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, கரெக்டான டைம்ல தேவையான மருத்துவம் கொடுக்கப்படாததுனால ஏற்பட்ட மரணம் அப்படின்னு சொல்லி குறிப்பிடப்பட்டிருக்கு. நான் ஓப்பனிங்லேயே சொல்லியிருந்தேன், இந்த செய்தி உங்களுக்கு சங்கடத்தை ஏற்படுத்தலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஆனா இந்த மாதிரி வேற யாருக்கும் நடக்கக்கூடாது அப்படின்னா இந்த மாதிரி ஒரு எண்ணம், யூடியூப்பை பார்த்து ட்ரீட்மெண்ட் கொடுக்கறது, ஹாஸ்பிட்டலுக்கே போக மாட்டேன் அப்படின்ற எண்ணம் இருக்கு இல்லையா, இந்த மாதிரி எண்ணம்லாம் இன்னொருத்தருக்கு வரக்கூடாது அப்படின்னா இப்போ நடந்த சம்பவம் குறித்த செய்தி நிறைய பேருக்கு தெரியும். அப்படி தெரியறதன் மூலமா மேபி ஒரு அவேர்னஸ் வர வாய்ப்பு இருக்கு. ஸோ உண்மையிலே இந்த செய்தி உங்களுக்கு சங்கடத்தை ஏற்படுத்தியிருந்தா அதுக்காக நான் வருத்தம் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.
அக்குபங்சர் மூலயமா ஆல்ரெடி மூணு சி இது சிசேரியன் பண்ண பெண்ணுக்கு வந்து நாலாவது முறையா இயற்கை முறையில பண்ண போறேன் அப்படின்றது அந்த ஒரு விஷயமே வந்து தவறானது. இதுல இருந்தே தெரியுது. இது வந்து படிச்சவங்களுக்கும் இந்த ஆறு மாசம் சில விஷயங்களை அக்குபங்சர் கத்துக்கிறேன், யோகா கத்துக்கிறேன் அப்படின்றவங்களுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம். ஏன்னா ஒரு நார்மல் அனாட்டமி பிசியாலஜி தெரியாதவங்க ஒரு ப்ரெக்னன்சியோடைய காம்ப்ளிகேஷன்ஸ் என்னென்ன வரும், அது எப்படி நம்ம ஹேண்டில் பண்றது அப்படின்ற ஒரு விஷயம்லாம் தெரியாம இப்படி ஆர்வ கோளாறுல பண்ணும்போது கண்டிப்பா இந்த மாதிரி முடிவு தான் க கடைசியில இருக்கும். ஹியூமன் ட்ரையலா இப்படி வந்து நம்ம உயிரோட விளையாடவே கூடாது. ஆஹ் அக்குப அக்குபங்சர்ல வந்து நம்ம பெயினை வந்து நம்ம குறைக்கலாம். பட் அந்த ஒரு சிகிச்சை முறை மட்டுமே டெலிவரி கண்டக்ட் பண்றதுக்கு போதுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பா கிடையாது. நம்ம வந்து இது கூட வந்து நிறைய விஷயங்கள் இருக்கு. ப்ரெக்னன்சியோடைய காம்ப்ளிகேஷன்ஸும் நிறைய இருக்கு. ஸோ அதை வந்து நம்ம வீட்டில் பார்த்துக்கிறேன், டாக்டர் எல்லாமே நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ற முடிவுக்கெல்லாம் போறீங்க அப்படின்னா அது ஒரு தவறான ஒரு முடிவு. இயற்கை மருத்துவத்துல வந்து பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு நிறைய விஷயங்கள் நல்லது இருக்கு. ஆனா அது மருத்துவர்கள் தானா அப்படின்ற ஒரு விஷயத்தையும் நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு அவங்க கிட்ட நம்ம வந்து ஆஹ் இந்த மாதிரி antenatal care, post natal care எல்லாமே எடுத்துக்கலாம். ஆஹ் அதே நேரத்துல நம்ம வந்து அலோபதி மெடிக்கேஷனோட சேர்த்து நம்ம இயற்கை மருத்துவத்தையும் சேர்த்து எடுக்கும் போது இதுக்கான பலன் ரொம்பவே அதிகம். ஆஹ் இந்த மாதிரி தவறுகளை மக்கள் தயவு செஞ்சு பண்ணாதீங்க.